தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று பதினெட்டாவது பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. உந்து மத களிற்றின் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான பாடலை பார்க்கவிருக்கிறோம். அதாவது இந்த பாடல் ஸ்ரீ ராமானுஜருக்கு மிகவும் பிடித்தமான, மனதிற்கு நெருக்கமான பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலோட மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வைணவ திருத்தலங்கள்ல இந்த திருப்பாவையை இரண்டு முறை பாடுவது வழக்கம். அது ஏன் இந்த பாடல் மட்டும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு இந்த வீடியோவோட கடைசியில பார்க்கலாம். இப்போ இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். உந்து மத களிற்றின் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே. அதாவது இந்த பாடல்ல எல்லாரையும் எழுப்பிட்டு வராங்க இல்லையா? அப்போ கண்ணபிரானுடைய மனைவியாக விளங்கக்கூடிய பின்னை பிராட்டிய எழுப்புறாங்க. அப்போ அவளுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி எழுப்புறாங்க. எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தவளா? அதாவது மதம் கொண்ட யானையுடைய மதம் கொண்ட யானையோடைய நடை எப்படி இருக்கும்? ரொம்ப வேகமா இருக்கும் இல்லையா? அது போல போன பாடல்ல கண்ணபிரான் அவனுடைய அண்ணனாக விளங்கக்கூடிய பலராமன், நந்தகோபர், யசோதை பிராட்டி இவர்கள் எழுப்பினார்கள் இல்லையா? இப்பொழுது கண்ணனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய நப்பின்னாய் பிராட்டிய எழுப்புறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, திருவெம்பாவை பாடலை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? அம்பாளுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் சிவபெருமானுடைய அருளை பெற முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அது போல நப்பின்னாய் பிராட்டியோட அனுமதியோடு தான் நம் கண்ணனின் அருளை பெற முடியும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல குறிப்பிடுறாங்க. அதனால நப்பின்னாய் பிராட்டியை எழுப்புறாங்க. எப்படின்னா அவளுடைய பெருமைகளை சொல்லி எழுப்புறாங்க. அவள் எப்படி பெருமை வாய்ந்தவளா? இந்த சீர்மிகு நந்தகோபரின் மருமகளாக விளங்கக்கூடியவளே. நந்தகோபர் எப்படி சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்னு நம்ம முன் பாடல்கள்ல பார்த்தோம் இல்லையா? மதம் கொண்ட யானையோடைய அந்த நடையை ஒத்திருப்பாராம் நந்தகோபர். அப்படிப்பட்ட தோள் வலிமை கொண்டவர். அடுத்ததாக கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னன்னா அவளுடைய அவளுடைய கூந்தல் வந்து மிகவும் நறுமணமாக இருக்கின்றதாம். அதாவது கந்தம் கமழும் வாசனை மிகுந்து இருக்குமா அவளுடைய குழலானது. அடுத்து கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தன காண். அதாவது கோழி கூவிடுச்சு, சீக்கிரமா வந்து கதவை திறங்க கண்ணபிரானுடைய அருளை பெறுவதற்காக நாங்கள்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு இந்த தோழியர்கள்லாம் நப்பின்னாய் பிராட்டியை எழுப்பிண்டே சொல்றாங்க. அடுத்து மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான். கோழி கூவிடுச்சு இல்லையா, அது போல நம் வீட்டின் பந்தல் மேல் பல குயிலினங்கள் வந்து கீச் கீச்சுன்னு சத்தம் எழுப்பிட்டு இருக்கு. பொழுது விடிஞ்சிருச்சு, எழுந்து விரைவாக எங்களுக்கு காட்சி அருள வேண்டும் அப்படின்னு நப்பின்னாய் பிராட்டி மற்றவர்களை எல்லாம் எழுப்புகிறார்கள். அடுத்து பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண்ணபிரானுடைய கண்ணபிரான் ரொம்ப விளையாட்டு பிள்ளை இல்லையா, அவர் கூட வந்து இந்த மலர் பந்துகளை வைத்து அப்போதெல்லாம் விளையாடுவாங்க. அது போல விளையாடி கொண்டிருப்பவளே, அந்த செந்தாமரை கையால அந்த செந்தாமரை போன்ற கைகள்ல நீ அணிந்திருக்கக்கூடிய வளையல்கள் சத்தம் போடுவதாக வந்து நீ க கதவை திறக்க வேண்டும், அந்த வளையல்கள் சத்தத்தோட வந்து நீ கதவை திறக்க வேண்டும் அப்படின்னு இதுல ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறாங்க. ஆன ஒரு விஷயம், சிவபெருமானும் பார்வதி தேவியும் அர்த்த நாரீஸ்வரராக, அதாவது ஏக ரூபமாக காட்சியளிக்கிறார்கள் இல்லையா, அது போல வைணவத்துல திருமாலையும் திருமகளையும் பிரிக்க முடியாதாம். திருமாலும் எப்படியோ அது போலதான் திருமகளும் அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். அத வைணவ சமயத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஏக சேஷித்வம் அப்படின்னு சொல்லுவாங்க வடமொழியில. அதாவது திருமாலும் திருமகளும் வெவ்வேறு ஆனவர்கள் அல்ல, இரண்டு பேரும் ஒரே ரூபமாக விளங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நப்பின்னாய வந்து எழுப்பி அவளுடைய அனுமதியை பெ பெற வேண்டும் அப்படின்னு இந்த தோழியர்கள்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவளுடைய அனுமதி கிடைத்தால் மட்டும்தானே கண்ணபிரானுடைய அருளை பெற முடியும். அதனால நப்பின்னாய் பிராட்டியை முதல்ல எழுப்புறாங்க. இப்போ இந்த பாடலோட மற்றொரு சிறப்பானதாக செய்தி சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா முதல்ல, அது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை.
ஒரு
அதாவது ராமானுஜரை திருப்பாவை ஜீயர் அப்படின்னு சிறப்பாக அழைப்பாங்க. ஏன்னா அவர் எப்பவுமே திருப்பாவைய மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் எப்பெல்லாம் நினைக்கிறாரோ அப்பெல்லாம் அந்த திருப்பாவை பாடல்களை அவரு பண்ணிக்கிட்டே இருப்பார்.
பாராயணம்
அப்படி ஒரு முறை என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராமானுஜரின் குருவாக விளங்கக்கூடிய பெரிய நம்பியின் வீட்டிற்கு சாப்பாடு வாங்குவதற்காக செல்கிறார். அப்போது திருப்பாவை பாட்டு பாடிக்கொண்டே செல்கிறார். அப்போ கரெக்ட் சரியாக அவங்க வீட்டு வாசலாண்ட நிக்கு நிற்கும் பொழுது இந்த திருப்பாவையை பாடுறார். இந்த திருப்பாவையை பாடி முடிக்கிறதுக்கும் வீட்டு கதவை திற திறப்பதற்கும் சரியாக இருந்ததாம்.
அவங்க
அதாவது இந்த பாடலோட கடைசி வரியில கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு முடியும். அப்படி இந்த வரி முடிகிற சமயத்துல பெரிய நம்பியோட மகளான அத்துழாய் அப்படின்ற அவருடைய மகள் வந்து கதவை திறக்கிறாங்க. அதே போல அந்த வளையல்களுடைய ஓசை எழு எழுப்பியபடி வந்து கதவை திறக்கிறாங்க. அப்போ ஸ்ரீ ராமானுஜர் வந்து அந்த நப்பின்னை பிராட்டியை நேரடியாக கண்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கார். அப்போ இந்த பாடல் வந்து அவர் மனதிற்கு மிகவும் நெருக்கமான பாடலா. அதனால திருப்பாவை ஜீயர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ராமானுஜருக்கு மிகவும் பிடித்தமான இந்த பாடலை வைணவ திருத்தலங்களில் இரண்டு முறை பாடுவது வழக்கம். அந்த நாராயணன் மட்டுமல்ல, நாராயணன் அடியவராக விளங்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜரும் மிகவும் மகிழ்ந்து நமக்கு அருள் செய்வார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீடாற்றலும் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணார் இரவிக் கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமகிழ் தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய்
நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
பாடலின் பொருள், அண்ணாமலையாக விளங்கக்கூடிய சிவபெருமானின் திருவடியின் ஒளி பட்டதனால அந்த திருவடியோடைய ஒளி எப்படி இருக்கின்றதா அப்படின்னா, தேவாதி தேவர்கள் எல்லாம் அவர்களுடைய மணிமுடி இருக்கக்கூடிய அந்த விலை உயர்ந்த ரத்தினங்கள், விலை மதிப்பற்ற ரத்தினங்களால் அந்த ஒளி, அவர்களுடைய பதவி, அந்த செல்வம், கல்வி, ஞானம், இது அனைத்திற்கும் மேலானது அந்த அண்ணாமலை ஜோதி அப்படின்னு இதுல மாணிக்கவாசகர் குறிப்பிடுறார். அதாவது மணிமுடி அப்படின்றது இங்க ஒரு பொருளாக அல்ல. அவர்களுடைய மணிமுடி அப்படின்னா அவர்களுடைய செல்வம், அவர்களுடைய அறிவு, அவர்களுடைய அந்த பதவி, அவர்களுடைய கௌரவம், அவர்கள் எது மேலானது அப்படின்னு கருதுகின்றார்களோ அது எல்லாமே வந்து அண்ணாமலையாக விளங்கக்கூடிய சிவபெருமானின் அந்த ஜோதி ஸ்வரூபத்திற்கு ஈடாகாது அப்படின்னு மாணிக்கவாசகர் இதுல குறிப்பிடுறார். அதாவது இப்ப நம்ம சாமானிய மனிதர்களாக இருக்கும் பொழுது இப்ப நமக்கு இது வேணும், அது வேணும், நமக்கு இந்த பதவி வேணும், இந்த கார் வேணும், அப்படி நம்ம இந்த பொருளாசை, இந்த மாயையில சிக்கி தவிக்கிறோம் இல்லையா? இப்போ சில பேருக்கு வந்து இதை கிடைச்சிட்டா இதுதான் நம்மளுடைய அல்டிமேட் கோல், இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட கோல் அப்படின்னு நிறைய பேரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது பின்னாடி ஓடிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போ அது போல் அதை அடைந்துட்டா அதான் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையான மகிழ்ச்சி எது அப்படின்னு பார்த்தோம்னா, நம் மனதளவில் யார் ஒருவருக்கு
எவரொருவர் அடிமனதிலிருந்து, அதாவது உள்ளுணர்வோடு மற்ற உயிர்கள் மீது அன்பு செலுத்தி தன் உயிரை போல் மற்ற உயிர்களை நினைத்து அவர்களுக்கு உதவி செய்கின்றாரோ, தன் தன்னலம் கருதாது உதவி செய்கிறார்களோ, அவர்களை வந்து அந்த மற்றவர்களுக்கு அறிய முடியாத அந்த ஜோதி ஸ்வரூபம் தானாக வந்து அருள் புரியுமா. இதை தான் அடுத்த வரியில சொல்ற, பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. அதாவது எல்லாவற்றிலும் அவர் இருக்கின்றார் அப்படின்னு நமக்கு தெரியும். எல்லா ஆத்மாக்குள்ளேயும் அவர் இருக்கின்றார். முன் பாடல்கள்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, எல்லாவற்றிற்கும் பவுண்டரியாக விளங்குகிறார் அப்படின்னு பார்த்தோம். அப்படி இந்த உலகமாகவும் இருக்கின்றான். இந்த உலகத்தின் இருக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கும் வேறாகி நிற்கின்றான் அப்படின்னு இதுல மாணிக்கவாசகர் குறிப்பிடுறார். அதாவது எல்லா உயிர்களுக்குள்ளேயும் அவர் ஆத்மாவாக விளங்குகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அதாவது கண்ணார் அமுதமுமாய் அப்படின்னா கண்ணுக்கு எப்படி அமுதமாக முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப தேன் எப்படி நமக்கு சுவைத்தால் இனிக்கின்றதோ அது போல நம் கண்களுக்கு எது சுவையாக விளங்கும் அப்படின்னு பார்த்தா அந்த சிவபெருமானின் கழலை பார்த்து கொண்டே இருப்பதன் மூலமாக நம் கண் வந்து அந்த தேனை சுவைப்பது போல அப்படி அவ்வளவு அழகாக இருப்பாராம் சிவபெருமான். பொன்னார் மேனியனாக விளங்குபவன் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ஜோதி ஸ்வரூபத்தை காண கண்கோடி வேண்டும். அப்ப அந்த கண்களுக்கு ஒரு விருந்து போல அமைகிறதாம். கண்களுக்கு விருந்து, அதுதான் கண்ணார் அமுதமுமாய். இப்ப கண்ணுக்கு, இப்ப நம்ம வாய்க்கு தேன் சாப்பிட்டா இனிப்பா இருக்கும். அப்ப கண்ணுக்கு எது இனிமையாம்? அந்த அண்ணாமலையை தரிசித்தால் அந்த கண்களுக்கு தேன் சாப்பிட்டா போல இருக்குமா. அதை தான் இதுல சொல்றேன், கண்ணார் அமுதமுமாய் நின்றான். அப்படி அந்த கண்களுக்கு விருந்தாக அமைந்த சிவபெருமானின் கழலை நாம் பாடி புகழ வேண்டும் அப்படின்னு இதுல மாணிக்கவாசகர் குறிப்பிடுறார்.
இப்படி கண்ணார் அமுதம் அப்படி.
தேனாக, கண்களுக்கு தேனாக இருக்கக்கூடியவன் யாரே? சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானின் கழலை பாடி புகழ வேண்டும் பெண்ணே. இந்த தடாகத்துல நாம நீராடி நம்மளுடைய உள்ளமும் உடலும் தூய்மையாக வைத்துக்கொண்டு இறைவனை பிரார்த்தித்தோமானால் அவன் தானே வந்து அருள் செய்வான் அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல் மூலமாக நமக்கு தெரிவிக்கின்றார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.